ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா ஃபிஃப்டீன் தௌசண்ட் சேலரியில் இருக்கோன்னு ரொம்ப கவலைப்படுறீங்களா? உங்களுக்கான பிளானிங் தான் இது. ஃபிஃப்டீன் தௌசண்டை வச்சு எப்படி சூப்பராக ஒரு Budget planning பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். நம்ம பண்ணக்கூடிய செலவுகளை ரெண்டு டைப்பாக பிரிச்சிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாதம் கண்டிப்பாக பண்ணக்கூடிய செலவு, அப்புறமா வார வாரம் பண்ணக்கூடிய செலவுகள். சேவிங்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாத்தோட லைஃப்லேயும் இருக்கணும். அது வந்துட்டு லாங் டேர்ம், ஷார்ட் டேர்ம் ரெண்டு டேர்மாக பிரிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மந்த்லி கம்பல்சரி பண்ணக்கூடிய செலவுகளை பார்க்கலாம். ஃபஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்ட் எழுதியிருக்கேன். நம்ம ரெண்டல் ஹவுஸில் இருந்தால் கண்டிப்பாக வாடகை கொடுத்தாகணும். அதுக்கான எக்ஸ்பென்சஸ் தான் எழுதியிருக்கேன். நீங்கள் ஃபிஃப்டீன் தௌசண்ட் salary வாங்கும்போது கண்டிப்பாக ஒரு ஃபைவ் தௌசண்ட் ரெண்ட்டுக்குள்ளே இருந்தால் தான் உங்களால் மேனேஜ் பண்ண முடியும். என்னை கேட்டால் நீங்கள் ஃபிஃப்டீன் தௌசண்ட் salary வாங்கும்போது ரெண்ட்டுக்கு இருக்கிறதுக்கு பதிலாக லீஸ்க்கு இருந்தீங்கன்னா ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். அதுதான் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாகவும் இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி ரெண்ட்டுக்கு இல்லாமல் லீஸ்க்கு நம்ம பிளான் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் பில். கரண்ட் பில் வந்து டூ ஹண்ட்ரட் எழுதியிருக்கேன். ஏன் டூ ஹண்ட்ரட் எழுதியிருக்கேன்னா நம்ம மந்த்லிக்கு மந்த்லி பே பண்ண போகிறதில்ல, டூ மந்த்ஸ்க்கு ஒன் தான் பே பண்ண போகிறோம். அதனால நான் டூ ஹண்ட்ரட் எழுதியிருக்கேன். சிலிண்டர் வந்து ஒரு நைன்ட்டி டேஸ் வர மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. மந்த்லி ஒரு த்ரீ ஃபிஃப்டி எடுத்து வச்சா த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் நம்ம வாங்கும்போது கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக டிவி அண்ட் மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்ணணும். அதுக்காக ஃபோர் ஹண்ட்ரட் எழுதியிருக்கேன். அடுத்து தண்ணி, தண்ணிக்கு டூ ஹண்ட்ரட் எழுதியிருக்கேன். ஏன் டூ ஹண்ட்ரட் எழுதியிருக்கேன் அப்படின்னா, இப்போ கவர்மெண்ட்லேயே வந்துட்டு நம்மளுக்கு ஃப்ரீயாக ஆர்ஓ வாட்டர் வந்துட்டு ஒரு பிளேஸில் செட் பண்ணியிருக்காங்க. அங்கே போயிட்டு நம்ம தண்ணி பிடிக்கும்போது ஃபைவ் ருபீஸ் மட்டும்தான். நீங்கள் கடையில் ஒரு கேன் எடுக்கும்போது தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ். நீங்கள் உங்களுக்கு வீட்டு பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருந்தால் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். கிராசரி, கிராசரியில் வந்துட்டு த்ரீ தௌசண்ட் எழுதியிருக்கேன். ஏன் த்ரீ தௌசண்ட் எழுதியிருக்கேன்னா இதில் இன்க்ளூடட் ரைஸு, அதனால் த்ரீ தௌசண்ட் எழுதியிருக்கேன். நீங்கள் எழுதியிருக்க அமௌண்ட்குள்ளேயே நீங்கள் கிராசரி பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணுங்கள். என்ன தேவையோ அதை மட்டும் நோட் பண்ணிவிட்டு போய் வாங்குங்க. டோட்டலாக நம்ம மந்த்லி கம்பல்சரி பண்ணக்கூடிய செலவு பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா வந்திருக்கு. மேக்ஸிமம் நீங்கள் நைன் தௌசண்ட்குள்ளே இதை முடித்தாதான் நீங்கள் நெக்ஸ்ட்டு வந்துட்டு வீக்லி பண்ணக்கூடிய செலவுகளை மேனேஜ் பண்ண முடியும். அடுத்து வாரம் பண்ணக்கூடிய செலவுகளை எழுதியிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா காய்கறி வந்துட்டு டூ ஹண்ட்ரட் எழுதியிருக்கேன். வாரத்தில் ஒரு டைம் மட்டும் போய் வாங்குற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. டூ ஹண்ட்ரட் இன்ட்டு ஃபோர் அப்படின்னா எயிட் ஹண்ட்ரட் வரும். மந்த்லி வந்து நம்மளுக்கு எயிட் ஹண்ட்ரட் வரும். நீங்கள் பக்கத்தில் வாங்காமல் உழவர் சந்தைக்கு போய் வாங்கும்போது உங்களுக்கு ரேட்டுமே கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே வெங்காயம், தக்காளி, தேங்காய் வாங்கிட்டு பேலன்ஸ் இருக்க ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நீங்கள் வெஜிடபிள்ஸ் வாங்கிக்கலாம். நான்வெஜ்க்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ் எழுதியிருக்கேன். Two fifty into two five hundred. Alternate வீக்கில் வந்துட்டு நீங்கள் நான்வெஜ் எடுக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்துட்டு ஒன் வீக் வந்து எக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். எக்குக்காக ஹண்ட்ரட் ருபீஸ் ஆட் பண்ணியிருக்கேன். பால் வந்துட்டு ஆஃப் லிட்டர் எழுதியிருக்கேன். டெய்லியும் ஆஃப் லிட்டர்னால் தேர்ட்டி டேஸ்க்கு ஃபிஃப்டீன் லிட்டர் ஆச்சு. ஆஃப் லிட்டரோட ரேட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ். அப்போ வந்துட்டு த்ரீ செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரும். தயிருக்கு வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் போட்டிருக்கேன். பாலுக்கும் தயிருக்கும் சேர்த்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பிளான் பண்ணிக்கோங்க. குழந்தைங்க இருக்க வீட்டில் கண்டிப்பாக ஆஃப் லிட்டர் பத்தாது. ஸோ எக்ஸ்ட்ரா வாங்குற மாதிரி இருக்கும். அப்போ வந்துட்டு நீங்கள் தயிருக்கு பதிலாக பால் இந்த மாதிரி ஆல்ட்ரு பண்ணி வாங்கிக்கலாம். பெட்ரோலுக்காக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் எழுதியிருக்கேன். இதோட மொத்த வீக்லி எக்ஸ்பென்சஸ் எவ்வளோ ஆயிருக்குன்னு கால்குலேட் பண்ணி பார்த்தோன்னா டோட்டலாக வந்துட்டு டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வந்திருக்குங்க. நம்ம மொத்த எக்ஸ்பென்சஸையும் எழுதியாச்சு. இப்போ டோட்டலாக கால்குலேட் பண்ணிடலாம். எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா லெவன் தௌசண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் வந்திருக்கு.
செலவு போக மிச்சம் நம்மக்கிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னா three thousand nine fifty rupees இருக்குது. இப்போ நம்ம அதை வந்துட்டு நம்ம சேவிங்க்காக எடுத்து வச்சுக்கலாம். சேவிங்ஸ் எப்படின்னா லாங் டேர்ம், ஷார்ட் டேர்ம் ரெண்டு டேர்மாக பிரிச்சிருக்கோம் இல்லைங்களா? ஃபஸ்ட்டு லாங் டேர்முக்கான எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்துடலாம். ஃபைவ் இயர்ஸ் இல்லைனா ஃபிஃப்டீன் இயர்ஸ் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கேர்ள் பேபி இருந்தால் எஸ்எஸ்ஒயில் போடலாம், பாயாக இருந்தால் பிபிஎஃப்பில் போடலாம். ரொம்ப பெனிஃபிட்டான ஸ்கீம் இது. ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கான ஸ்கீம் அது. லாங் டேர்மாக நீங்கள் சேவ் பண்ணும்போது ஒரு பல்கான அமௌண்ட் கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம லாங் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணுறோம். இல்லை உங்களுக்கு ஃபிஃப்டீன் இயர்ஸ் இன்வெஸ்ட் பண்ண இன்ட்ரெஸ்ட் இல்லைனா ஃபைவ் இயர்ஸ் ஆர்டி அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். போஸ்ட் ஆஃபீஸில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா போஸ்ட் இன்ஃபோன்ற ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் வந்துட்டு நீங்கள் என்ன ஸ்கீமுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டுன்றதை தெரிஞ்சுட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் கழித்து ஒரு பெரிய பல்கான அமௌண்ட்டை அந்த குழந்தைங்களோட ஃப்யூச்சருக்காக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் மந்த்லி தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணும்போது ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு ஒன் எயிட்டி மந்த், அப்போ வந்துட்டு ஒன் லேக் எயிட்டி தௌசண்ட் நீங்கள் பே பண்ணியிருப்பீங்க. கவர்மெண்ட் கொடுக்குற இன்ட்ரெஸ்ட் பார்த்திங்கன்னா three lakh seventy four thousand six hundred and thirty rupees கொடுக்குறாங்க. இப்போ டோட்டலாக வந்துட்டு நம்மளுக்கு five lakh fifty four thousand six hundred and thirteen rupees நம்மளுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பிபிஎஃப். பிபிஎஃப்பில் வந்துட்டு ஒன் எயிட்டி மந்த்ஸ்க்கு one lakh eighty thousand pay பண்ணியிருப்பீங்க. நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் பார்த்திங்கன்னா one lakh thirty five thousand seven hundred and seventy two rupees தான் வரும். டோட்டலாக three lakh fifteen thousand five hundred and seventy two rupees நம்மளுக்கு கிடைக்கும். ஷார்ட் டேர்ம் ஷார்ட் டேர்மில் வந்துட்டு ஆர்டி ஆர்டி வந்து ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன். நீங்கள் வந்துட்டு பேங்க்கில் வந்து ஒன் இயர் ஆர்டி இருக்குது, அதை நீங்கள் போட்டுக்கலாம். அது வந்துட்டு நீங்கள் ஸ்கூல் ஃபீஸ்க்கோ இல்லை வேறு எந்த பர்பஸ்க்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். என்ன தான் நம்ம லாங் டேர்ம் ஷார்ட் டேர்ம்னு சேவிங்ஸ் ஸ்கீமில் போட்டாலும் நம்ம கையில் அமௌண்ட் இருக்கணுங்க எமர்ஜென்சி எக்ஸ்பென்சஸ்க்காக. அதுக்காக தான் தௌசண்ட் ருபீஸ் எடுத்து வச்சுருக்கேன். அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு யாருக்காவது வீட்டில் உடம்பு முடியாமல் போகும், அந்த டைமில் யூஸ் பண்ணுறதுக்காக தான் எமர்ஜென்சி கேஷ்ன்னு எடுத்து வைக்கிறோம். அதுக்காக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். இன்னொரு ஃபைவ் ஹண்ட்ரட் எதுக்காகனா தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி டைமில் ட்ரெஸ் வாங்குறதுக்காக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட். ட்ரெஸ்ஸுக்காக மட்டும் இல்லைங்க, அது ஏதாவது அன்எக்ஸ்பெக்டட் செலவு வரும் இல்லைங்களா, ஊருக்கு போகிறதுக்கு, அந்த மாதிரி டைமில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு டிப் என்னென்னா நீங்கள் ரேஷனில் கொடுக்குற அரிசி, பருப்பு, எண்ணெய், கோதுமை எல்லாமே யூஸ் பண்ணலாம். அரிசி வந்து நீங்கள் இட்லி ஆட்டும் போது மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை வந்துட்டு அதை யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா தான் இருக்கும். பருப்பும் அதே மாதிரி தான். இப்படி பண்ணும்போது கிராசரியோட அமௌண்ட் வந்து நம்மளுக்கு கம்மியாகும். இப்போ எக்ஸ்பென்சஸ் எல்லாமே எழுதியாச்சு. இப்போ டோட்டலாக எவ்வளோ நம்ம அமௌண்ட் செலவு பண்ணுறோம், எவ்வளோ மிச்சம் இருக்குன்றதை பார்க்கலாம். டோட்டலாக வந்துட்டு லெவன் தௌசண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் நம்மளோட செலவு. பேலன்ஸ் வந்துட்டு டூ தௌசண்ட் ருபீஸ் சேவிங்ஸ்க்காக, தௌசண்ட் வந்துட்டு அவசர தேவை அதுக்காக வந்துட்டு ஒரு தௌசண்ட் ருபீஸ் எடுத்து வச்சாச்சு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபிஃப்டி ருபீஸுங்க எல்லாவோட செலவு சேவிங்ஸ் எல்லாம் போக. நம்மளோட சம்பளம் பதினஞ்சாயிரம், மொத்த செலவு பதினாலாயிரத்தி ஐம்பது ரூபா. பேலன்ஸ் வந்து நம்ம கையில் நைன் ஃபிஃப்டி ருபீஸ் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா மாத கடைசியில் உங்கள் கையில் காசு இல்லை அப்படின்ற பிரச்சனையே இருக்காது. எல்லா செலவு போக மிச்சமே நம்ம கையில் இருக்கும். இந்த நைன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஸ்நாக்ஸு இல்லைன்னா உங்களோட ஆப்ஷனல் தான், நீங்கள் எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃபிஃப்டீன் தௌசண்ட் சேலரினா கண்டிப்பாக அந்த பட்ஜெட் பிளான் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக சேவ் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.